கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து அது எப்படி என்னால் வந்து திருவிழாவை வந்து நடத்தாமல் இருக்க முடியும், கும்பாபிஷேகம் என்னால் முடியும், சிவனாண்டி உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நான் வந்து என் பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எல்லாத்துலேயுமே உன்னை ஜெயிச்சு காட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஊர் மக்கள் எல்லாரும் வந்து கலசத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா நீங்களே வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணி உங்கள் பொண்ணு கையால் வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க அதுக்காக நான் வந்து செய்கிறேன் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமுக்கு வந்து எடுத்துகிட்டு வராங்க. ரேவதி இப்போ நம்ம கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலசம் இதை தான் வைக்க போகிறோம், அதுக்காக வந்து நீ கொஞ்சம் நல்லபடியாக வந்து மனசார நல்லா இருக்கணுங்கிற மாதிரி வேண்டிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேண்டிக்கிட்டு பூஜை வந்து பண்ணுறாங்க. பூவெல்லாம் தூக்கி போட்டு கலசத்தில் மொத்த குடும்பமும் வந்து வேண்டிக்கிறாங்க. வேண்டி முடித்ததுக்கப்புறம் அந்த சமயத்தில் தான் இந்த மாதிரி சிவனாண்டி வந்து ஃபோன் பண்ணி சந்திரகலா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அதை நீ மறு மறுக்காமல் செய்யணும் அப்படின்னு. செய்யாமல் நீங்கள் சொல்லி நான் என்ன தட்ட போகிறேன் சொல்லுங்கள் அப்படின்றப்ப, எப்படியாவது உங்கள் வீட்டில் உள்ள கலசத்தை எப்படியாவது எடுத்து என்கிட்ட எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன பேசுகிறீங்க, அந்த கலசத்தை வச்சு தானுங்க வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ பூஜை ரூம்லேருந்து அத்தனை பேர் முன்னாடி வந்து எடுக்கிறது சிரமமாச்சே அப்படின்னு சொல்கிறப்ப, அவங்க முன்னாடி எடுக்கிறது சிரமம் தான், நீ கொஞ்சம் மனசு வச்சேன்னா யார் கண்ணிலையும் படாமல் நைஸாக எடுத்துட்டேன்னு ஏன் நிச்சயமாக அந்த பழியை வந்து வீட்டில் உள்ளவங்க யாரும் எடுக்க மாட்டாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து சம்மந்தம் இல்லாத ஒருத்தன்னா அது கார்த்தி தான் இருக்கும், அந்த டிரைவர் மேலே பழியை தூக்கி போட்டு விட்டுறலாம், அதுக்கப்புறமா நீ தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கூட வந்து கலசத்தை எடுத்துகிட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தெரியாதப்ப சத்தம் இல்லாமல் வந்து அந்த கலசத்தை வந்து சந்திரகலா எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா கோவிலுக்கு போகிற நேரம் ஆயிடுச்சு, வாங்க போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது கலசத்தை காணும் அப்படின்னோடனே செம கோவம் வந்துருச்சு சாமுண்டீஸ்வரி. வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் இருந்தது எப்படி காணா போகும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே சந்திரகலா இதான் சாக்குன்னு, வேறு யார் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க யாருக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிற ஒரே ஆள் இவன் தான், இவன் மட்டும்தான் எடுத்திருப்பான், ஆல்ரெடி இவன் மேலே பழி விழுந்திருக்கு, இப்போ மேற்கொண்டு பார்த்தியா இதையும் செஞ்சுருக்கான், இவனை நீ வீட்டில் வச்சுருக்கனால எல்லா பிரச்சனையும் இவன் வரத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னோன்னே இந்த பக்கம் மேடம் எனக்கு இதுக்கும் என்ன மேடம் சம்மந்தம், சும்மா வந்து என் மேலே வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தால் நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி வந்து சொல்கிறாங்க கார்த்திக்கிட்ட, இங்கே பாருங்கள் நீங்கள் மட்டும்தான் வந்து எங்கள் குடும்ப கௌரவத்தை வந்து காப்பாற்ற முடியும், எப்படியாவது அந்த கலசம் வந்து கண்டுபிடிச்சாகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் என் அம்மாவோட கௌரவமே போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் தேடி பார்க்குறேங்கன்னு கார்த்திக் கிளம்புறாங்க. அதோட முடியுது.